வணக்கம், புலம்பெயர் தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் எழில். மூவாயிரமாவது நாட்கள் தமிழ் தாய்மார்களின் போராட்டம், நீதிக்கான ஒரு அழுகை மற்றும் ஜனாதிபதி டிரம்பிற்கு ஒரு அழைப்பு. மே ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்றுடன் மூவாயிரமாவது நாட்களாக காணாமல் போன தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் வவுனியா நீதிமன்றம் முன்பு ஏ ஒன்பது வீதியில் போராடி வருகின்றனர். இதில் செய்தியாளர்களிடம் செய்தியறிக்கை ஒன்றினை வெளியிட்ட தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார் அவர்கள், அமெரிக்கா ஜனாதிபதி டிரம்ப் அவர்கள் ஒரு தொலைபேசி அழைப்பு மட்டும் செய்தாலே இந்த நீண்டகால பிரச்சனைகள் ஒரே வாரத்தில் தீர்ந்துவிடும். இது நடந்தால் அவருக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக திருகோணமலையில் ட்ரம்ப் அவர்களின் சிலையை அமைக்கவும், நெடுந்தீவை ட்ரம்ப் தீவு என்று பெயர் மாற்றி திரு மற்றும் திருமதி ட்ரம்ப் சிலைகளை அங்கு வைக்கவும் தமிழ் மக்கள் தயாராக உள்ளனர். இது வெறும் அரசியல் பிரச்சாரம் அல்ல, இது நீதிக்கும் உண்மைக்கும் வலி கொண்டு அழைக்கும் தாய்மாரின் அழைப்பு எனவும் ராஜ்குமார் அவர்கள் கூறினார். அந்த அறிக்கையின் முழுமையான காணொளியை இங்கே பார்க்கலாம்.
சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். மூவாயிரம் நாட்கள் தமிழ் தாய்மார்களின் போராட்டம், நீதிக்கான ஒரு அழுகை மற்றும் ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஒரு அழைப்பு. வவுனியா இலங்கை மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று வவுனியா நீதிமன்றத்துக்கு முன் தமிழ் தாய்மார்கள் மற்றும் குடும்பத்தினர் நடத்திய தொடர்ச்சியான போராட்டத்தின் மூவாயிரமாவது நாளை குறிக்கிறது. உள்நாட்டு போரின் போது அதற்கு பின்னரும் இலங்கை ஆயுதப்படைகளால் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உண்மை மற்றும் நீதி கோரி மூவாயிரம் நாட்களாக அரசியல் ஆதாயத்துக்காக அல்ல, மாறாக எங்கள் மகன்கள் மற்றும் மகள்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறியும் உரிமைக்காக வெயிலிலும் புயலிலும் நாங்கள் இங்கே நின்றுள்ளோம். எங்கள் போராட்டம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, அது சிங்கள அரசால் ஆதரிக்கப்படும் இனப்படுகொலை, ஒடுக்குமுறை மற்றும் எங்கள் தாயக ஆக்கிரமிப்புக்கு எதிரானது. இந்த அமைதி மற்றும் அநீதியின் சங்கிலியை உடைக்க சர்வதேச சமூகம், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் மட்டுமே எங்களுக்கு உதவ முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழ் தாய்மார்கள் முழு நம்பிக்கையுடன் கூறுவது என்னவென்றால், ஜனாதிபதி டொனால்ட் ஜே ட்ரம்ப் ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டால் அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுவிக்க முடியும். காணாமல் ஆக்கப்பட்ட நமது குழந்தைகளின் தலைவிதியை அவர் வெளிக்கொணர முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரது தலைமையின் மூலம் ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக மறுக்கப்பட்ட தமிழ் இறையாண்மையை மீட்டெடுக்க அவர் நமக்கு உதவ முடியும். இத்தகைய வரலாற்று நடவடிக்கையை கௌரவிக்கும் விதமாக தமிழ் தாய்மார்கள் முன்மொழிந்துள்ளனர். அவரது ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக திருகோணமலையில் ஜனாதிபதி ட்ரம்பின் சிலையை அமைப்பது மூன்று இலக்குகளும் அடையப்பட்டால் தமிழர் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவரது பங்கை நினைவுகூரும் வகையில் ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்பின் சிலைகளுடன் கூடிய நெடுந்தீவை ட்ரம் தீவு என்று மறுபெயரிட தமிழர்கள் தயாராக உள்ளனர். தமிழ் மக்களுக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான நாகரிகம் உள்ளது என்பதை விளக்கி ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ருபியோவுக்கும் கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். இலங்கை தீவில் உள்ள பண்டைய கல்வெட்டுகள் காலனித்துவம் மற்றும் சிங்கள குடியேற்றத்துக்கு நீண்ட காலத்துக்கு முன்பே தமிழர்கள் இந்த நிலத்தில் பூர்வீக மக்கள் என்பதை நிரூபிக்கின்றன. இது அரசியல் பற்றியது அல்ல, இது உண்மை, நீதி மற்றும் உயிர் வாழ்வு பற்றியது. உலகம் கேட்கும் நேரம் இது. நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் எழில். நன்றி, வணக்கம்.